என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பிரதமர் நரேந்திர மோடி நுனி நாக்கில் தேன் கலந்த விஷம் வைத்திருப்பவர். திமுகவை பாஜக கூட்டணியில் சேர சொல்லி மோடி என்னிடம் பேசினார். உத்திரமேரூரில் டி.ஆர். பாலு பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகே திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தலைமையிலும் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்திற்கு நிதி கிடைக்க வேண்டும் என்றால் திமுக பாஜக கூட்டணியில் சேர வேண்டும், உங்களுக்கு சம்மதமா என்று தொண்டர்களிடம் கேள்வி எழுப்பினார். டி.ஆர். பாலு பின்பு இதை பிரதமர் மோடி என்னிடம் கூறினார். நான் தனியாக மாட்டிக்கொண்டேன், உங்களுக்கு தேவையான நிதி சோனியா காந்தி தருவாரா என்று கேட்டார். அவர் நுனிநாக்கில் தேன் கலந்த விஷம் இருக்கும், நாம் தான் தேனை மட்டும் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். சந்திரபாபு நாயுடுவும் அகிலேஷ் யாதவும் பிஜேபிக்கு உதவி செய்வதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் எப்போது என்ன முடிவு எடுப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அவர்கள் என் நண்பர்கள், அவர்களை பற்றி எனக்கு தெரியும். இந்த மாற்றம் விரைவில் நடக்கும் என்று பேசினார். திமுக பாராளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு இவ்வாறு பேசியது சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
என்று எண்ண வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேரும் என்னுடைய நண்பர்கள், ரெண்டு பேரும் என் நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அவர்கள் தொடர்ந்து அந்த பிஜேபி கூட தொடர மாட்டாங்க. அவங்களுடைய கேரக்டர் மாதிரி நல்லவங்க தான். ஆனால் எந்த சூழலில் எந்த முடிவுகள் எடுப்பார்கள் யாருக்குமே தெரியாது. தோன்றுதல்கள், தொன்மைக்கால வரலாறு வடபுலத்தில் இருக்கிற தெரிஞ்சதுனால தான் அந்த வெளியே கீழே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.